இரண்டாவது செய்தியாக, அரசு பொதுவாகவே நிறைய மக்களுக்கான நலத்திட்டங்களை கொண்டு வந்துடுறாங்க. அதில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் இல்லைன்னா கடைசியில் போய் சேர்றதுக்குள்ளே அது பல்வேறு ஊழல்கள் அதில் நடைபெற்றுறதா தான் தொடர்ந்து பல்வேறு அரசுகளின் மீதுமே அரசியல் விமர்சகர்கள், பொதுமக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது சார். சென்னையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே மிகப்பெரிய மாநகராட்சி அது. அது பல்வேறு மண்டலங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் ராயபுரம் மண்டலத்தில் மட்டும் சுமார் ஒரு 70 பொது கழிப்பிடங்கள் வருகுது. இதை மாநகராட்சி சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை தனியார்கிட்ட ஒரு கான்ட்ராக்டுக்கு கொடுக்குறாங்க. இப்போ அந்த தனியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு சப்கான்ட்ராக்டுக்கு கொடுத்து பொதுமக்களிடமிருந்து, அதுக்கு பேர் என்னன்னா இலவச பொது கழிப்பிடம், அதுதான் அதுக்கு பேர். ஆனால் மக்கள்கிட்டேருந்து அதுக்கு கட்டணம் வசூல் பண்ணுறதாக ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. அதன் மூலமாக பல லட்சங்களை அவங்க வருவாயாகவும் ஈட்டுறதாக தகவல் வருது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆட்சி வந்த உடனே இப்போ நம்ம திராவிட மாடல் ஆட்சியை பற்றி தெரியும், கடகடன்னு எல்லாத்துக்குமே ஒரு கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. ஏன்னா கான்ட்ராக்டுன்னு ஒன்று கொடுத்தா தான் அதில் கட்டிங்னு ஒன்று அடிக்க முடியும், அதில் கமிஷன்னு ஒன்று எடுக்க முடியும். ஸோ அந்த அவங்களுக்கான ஒரு டிஃபால்ட்டு வழிமுறைங்கிறது அதுதான். வந்த உடனே நமக்கும் பார்க்குறப்ப பாரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் திமுக தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்தாலே பண்ணும் அப்படின்னா, ஏன்னா பல பலன்னு ஏதோ ஒன்று பண்ணி வைப்பாங்க, அதுக்குள்ளார உள்ளே என்ன இருக்குங்கிறத நோண்டி பார்த்தா தான் நமக்கு தெரியும். வந்த உடனே கிட்டத்தட்ட 36 கோடி ஒதுக்கி கிட்டத்தட்ட 366 டாய்லெட்ஸை எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பெயிண்ட் கிண்டெல்லாம் அடிச்சுன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க ஸ்ட்ரென்த்து தெரியும், நம்மளால் இதை மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு தெரியும். இது மாதிரி செய்யணுங்கிறதுக்காக தான் அப்படி பண்ணுறது. பண்ணிவிட்டு இதை தனியார் கான்ட்ராக்ட் அது ஒரு கட்டிங் வரும்னு வச்சுக்கோங்க, அவங்கள்ட்ட கொடுத்துரு. இவங்க என்ன ரேட்டுக்கு அவங்கள்ட்ட கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியும். அந்த கான்ட்ராக்டை அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு அவன்கிட்டேருந்து எவ்வளோ வாங்கியிருப்பாங்கங்கிறதுலாம் எல்லாருக்கும் தெரியும். அப்படிங்கிறப்ப அவன் வந்து ஃப்ரீயாக பண்ணுவான்னு எதிர்பார்க்கிறதே முதல்ல தப்பு. ஆனால் அது நீங்கள் சொல்கிறது மாதிரி பொது கழிப்பறை இலவச கழிவறை தான்.
இல்லை, மாதம் ஒரு 25,000 வரைக்கும் மெயின்டெனன்ஸை கொடுக்குறாங்க.
இதுக்காக 25,000 கூட அதான் சொல்கிறேன், அது வந்து கவர்மெண்ட் காசு கொடுக்குது. கவர்மெண்ட்டில் இருக்கிறவனுக்கு யார் காசு கொடுக்கறது அப்படின்னு இருக்குல்ல. அந்த கான்ட்ராக்டர்லேருந்து அந்த அதிகாரியோ இல்லை சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகளோ எப்படி வாங்குறது? 25,000 மெயின்டெனன்ஸுங்கிறது கொடுக்குது, அதுக்கு மேலேயும் அவன் வசூல் பண்ணுறான்னா இவங்க கேட்கறதுனால தானே வசூல் பண்ணலாம். சரி, இது இப்போ ரிப்போர்ட் ஆகிருக்கு, நமக்கே தெரியும், இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க, தெரிஞ்சிருக்கு, இப்போ பாருங்கள் நடவடிக்கை எடுத்துருவாங்க அப்படின்னு. இது இப்போ இல்லை, ஜூலை 2022 இதே மாதிரி நடந்திருக்குது. எங்கன்னா இங்கே தேனாம்பேட்டையில் திருவிக்கா நகர்னு ஒன்று இருக்குது. அதில் திருவிக்கா நகர், அந்த திருவிக்கா நகரில் தேனாம்பேட்டையிலே திருவிக்கா நகரில் இருக்கக்கூடிய இது மாதிரி வசூல் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ராயபுரத்தில் நீங்கள் சொன்ன இப்போ ராயபுரத்துலேயே 6 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் வந்து நிறையா இதே மாதிரி பொது கழிவறையில், இலவச கழிவறையில் அதை வந்து பைசா வசூல் பண்ணுறாங்க, அதில் நிறையா தகடு தத்தங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 6 பேரை கூட அப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகும் இது நடந்துகிட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்? யாருக்கும் தெரியாமலா நடந்திருக்கு?
அந்த நேரத்தில் கட்டிங்லாம் கரெக்டாக போயிருக்கு. ஏதோ ஒரு இடத்துல ஒரு தடையோ ஒரு சிக்கலோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
கொடுக்கல் வாங்கல சிக்கல்.
யாருக்கோ போக வேண்டியது ஒழுங்காக போகலையா என்ன ஏது, இல்லை ஆர்வக்கோளாறில் சில மீடியாக்கள் இப்போ வந்து நாங்கள் அங்கங்கே அவங்களே போய் கிரவுண்ட் ரிப்போர்ட்டு நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க டிஆர்பிக்காக பண்ணுறாங்கன்னா இல்லை உண்மையான மக்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு செய்கிறாங்களான்னு தெரியல. நல்ல நோக்கத்தோடு செய்தால் நாம் வந்து வரவேற்கிறோம், அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் சொன்ன அந்த ஜூலை மாதத்தில் அந்த பிரச்சனை இருந்தப்ப இது மாதிரி பொது கழிப்பறையில் பணம் வசூல் பண்ணால் நீங்கள் வந்து புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி 1913 அப்படின்னு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கூட அது உட்பட கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகும் எங்கே பார்த்தாலும் நடந்துக்கிட்டு இருக்கு. 10 ரூபாய்க்கு சாப்பாடு கூட கிடைக்கிது, ஆனால் அதை தாண்டி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வந்து அதுக்கு மேலேயே பைசா வசூல் பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. இப்போ என்னென்னா இதை பார்க்கும் பொழுது நமக்கு ஒன்று வந்தது, டாய்லெட்டில் இவ்வளவுலாம் அதில் கூட பைசா அடிக்கிறாங்களே அப்படின்னு. இந்த ஆட்சி வந்த உடனே இப்போ நீங்கள் சொன்னீங்களா மண்டலங்களாக பிரித்திருக்கிறதுன்னு, ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதியில் இதே மாதிரி கார்பரேஷனுக்குள்ளார எத்தனை வருது, அதில் கான்ட்ராக்டுக்கிட்ட பைசா வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பல எம்எல்ஏக்கள் மீது இல்லை. கடைசியில் அந்த எம்எல்ஏக்களை வந்து அந்த மீடியாக்கள் போய் கேட்டப்ப இல்லை எங்களுக்கும் இதுக்கும் தெரியாது அப்படின்னா, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரியாது. அந்த குற்றச்சாட்டு ஃபஸ்ட்டு எடுத்தையுமே சொன்னாங்க, ஃபஸ்ட்டு அவங்க கையை வச்சதே அங்கே தான் அப்படின்னு. இதே போல் யூபிஏ சர்க்கார் இருக்கும் பொழுது, அதாவது மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சி இருக்கும் பொழுது அவங்க எதில் ஒரு வித்தியாசமான இதில் ஊழல் பண்ணாங்க. என்னென்னா, என்னதான் இருந்தாலும் நம்ம கலாச்சாரத்தை பண்பாட்டை பற்றிலாம் சொல்லிகிட்டு இருந்தால் கூட சில ஜாலியாக இருக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. அது சில நேரத்தில் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ஜாலியாக இருந்தால் கூட முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக இந்த கல்லூரி சொல்லும் அந்த பதின்ம வயதில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறது. சரி, இதை என்ன சொல்லலாம், நம்ம என்ன தான் கலாச்சார வகுப்பெல்லாம் எடுத்தால் கூட அவங்க செய்கிறது தான் செய்வாங்க, அதை பாதுகாப்பாக செய்யட்டுமே அப்படின்னு சொல்லி காண்டம் வெண்டிங் மிஷின் மாதிரி காலேஜிலலாம் வைக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா பெரிய அளவு ஊழல் நடந்தது அப்படிங்கிற அந்த நேரத்தில் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இப்போ கூட்டணி கரெக்டாக தான் சேர்ந்துருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இதிலெல்லாம் போய் அசிங்கம், இதிலெல்லாம் போய் நம்ம ஊழல் பண்ணுறதா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எது கிடைச்சாலும் அதில் காசு கிடைச்சா போதும் அப்படிங்கிறது தான். அது திமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, காங்கிரஸுக்கும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டுது.